வடலூர் பெருவெளியில் விடியா திமுக அரசு கட்டிவரும் சர்வதேச மையம் கட்டும் பணியில் பணிபுரியும் தொழிலாளர்கள் அனைவரையும் வெளியேற கோரி பார்வதிபுரம் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தமிழர் தளபதியிடம் கேட்கலாம். வணக்கம் தமிழர் தளபதி, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
நிச்சயமாக பாலாஜி, அதாவது பார்த்தோம்னால் கடலூர் மாவட்டம் வடலூர் வள்ளலார் பெருவெளியில் இந்த ஆளும் விடியா திமுக அரசு வள்ளலார் பக்தர்கள் மற்றும் சன்மார்க்க அன்பர்கள் மற்றும் பார்வதிபுர மக்களின் எதிர்ப்பை மீறி வள்ளலார் சர்வதேச மையம் என்று அமைப்பதாக கூறி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அடிக்கல் நாட்டியது. அவ்வாறு அடிக்கல் நாட்டப்பட்ட நாள் முதலே கடும் எதிர்ப்புகள் கிளம்பி வரும் நிலையில் கடந்த சில நாட்களாக போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு சம்பவங்கள் நடைபெற்று வருவதால் வடலூர் நகரமே ஒரு பதட்டமான நகரமாக மாறி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நேற்று முன்தினம் கூட அந்த வள்ளலார் பெருவெளி அமைவதற்கு நிலங்களை தானமாக கொடுத்த அந்த பார்வதிபுர மக்கள் வந்து அந்த கட்டுமான பணிக்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டு பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து இன்றும் கூட தெய்வ தமிழ் பேரவை சார்பில் வந்து இந்த விடியா திமுக அரசை கண்டித்தும் அந்த கட்டுமான பணியை நிறுத்தக்கூடியும் வந்து இன்று வடலூர் பேருந்து நிலையத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம், சாலை மறியல் உள்ளிட்ட சம்பவங்கள் நடந்ததால் ஒரு பதற்றமான சூழல் வந்து வடலூர் நகரத்தில் ஏற்படுத்தியது. இந்நிலையில் வந்து அந்த வடலூர் வள்ளலார் பெருவெளி அமைவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர்கள் இந்த பார்வதிபுர மக்கள். இந்த பார்வதிபுர மக்களின் முன்னோர்கள் தான் வந்து இந்த பெருவெளி அமைவதற்கு தங்கள் நிலங்களை வந்து தானமாக கொடுத்தனர். அப்படியேப்பட்ட இந்த பார்வதிபுர மக்கள் தற்போது வந்து அந்த கட்டுமான பணியை நிறுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அந்த கட்டுமான பணிக்காக அதை கம்பி கட்ட வந்துள்ள தொழிலாளர்கள் அனைவருமே வந்து அந்த பெருவெளியிலிருந்து வெளியேற வேண்டும் என்று கூறி தற்போது அவர்கள் கிராமத்தில் வந்து ஒரு கண்டன முழக்கங்களை எழுப்பி இந்த விடியா திமுக அரசை கண்டித்து தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் ஒரு பரபரப்பான சூழல் அங்கு நிலவி வருகிறது. பாலாஜி.